அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கணவன் மனைவி தர்க்கமா? தர்க்கமா பயான்களை வாங்க பார்க்கலாம். ஒரு சமயம் கலீபா உமர் அலி அவர்களிடம் தனது குடும்பச் சண்டையை கூறி விளக்கம் பெறுவதற்காக ஒருவர் வந்தபோது உமர் அலி அவர்கள் மனைவியிடம் சண்டையிட்டு ஈடுபட்டு கொண்டிருந்தார். பார்த்ததும் திரும்பி செல்ல முனைந்தபோது அவரை பார்த்து உமர் அலி அவர்கள் வந்தவரிடம் வந்த விஷயத்தை வினாவினார். அம்மனிதர் தம் குடும்பத்தை சண்டையை மனமின்றி சொன்னபோது உமர் அலி அவர்கள், என் இல்லத்தரசி எனக்கு நரகத்திற்கு தடையாக இருக்கிறாள். எனது ஆடைகளை துவைக்கவும் வேலைக்காரியாக இருக்கிறாள். பிள்ளைகளை ஆதரிக்கவும் தாயாகவும் இருக்கிறாள். எனக்கு பொருள்களை நான் வெளியே சென்றிருக்கும் போது பாதுகாவலராகவும் இருக்கிறாள். எனவே அவள் கோபப்படும் போது நான் அவளை மன்னித்து விடுகிறேன், பொறுமையை அடைகிறேன் என்று கூறியதை கேட்டு அம்மனிதர், நானும் என் மனைவியை மன்னித்து விட்டேன் என்று கூறிக்கொண்டு சென்று விட்டார். இறைநபி, எனது மனைவியின் நாவு நீளமாயிருக்கின்றது, பக்கத்து வீட்டாருடன் அடிக்கடி சண்டை பிடிக்கிறாள் என்று ஒரு தோழன் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முறையிட்ட போது தோழர் உள்ளத்தை சோதிப்பதற்காக திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படியானால் உமது மனைவியை தலாக் செய்துவிடு என்று சொன்னார். அதற்கு, எனக்கு குழந்தைகளை பெற்று தருகிறாள், எனது வாழ்க்கையில் எனக்கு மகிழ்ச்சியும் தருகிறாள் என்று அந்த தோழர் கூறிய போது, அப்படியானால் அவளுக்கு நல்ல புத்திமதிகளை கூறு, இந்த நற்செயலை விட்டுவிட்டு மனைவியை ஆடு மாடுகளைப் போல அடிப்பதும் போல் அடிக்காதீர்கள் என்று திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.